நமஸ்காரம். உடல் நலத்தை பற்றி கேள்வி கேட்குறீங்க. முப்பது வயசு வரலும் ரொம்ப நல்லா இருந்தார் சார். இந்த முப்பதாவது பர்த்டே கொண்டாடின அன்னைக்கு தடிக்கு கீழே வந்து கால் உடஞ்சிது. அதுக்கப்புறம் எழுந்து நடக்கவே முடியாத அளவுக்கு படுத்த படுக்கை ஆகிட்டான் என் பையன்றாங்க, பொண்ணுன்றாங்க. பிறந்த அன்னையிலேருந்தே உடம்பு ரொம்ப படுத்தது. டாக்டர் டாக்டர் மருந்து மாத்திரை. நிறைய பேர் எப்படிலாம் கேள்வி கேட்குறாங்க பாருங்கள். அப்போது உடல் நலம் ஆரோக்கியம் இன்மை அப்படி சொல்லலாம் இல்லையா? ஏன் அவங்க கேள்வி எப்படி இருக்கு பாருங்க. ஆரோக்கியமின்மை ஏன், உடல்நல பாதிப்பு ஏன்? ஒரு ஜாதகத்தில் ஒரு லக்னத்துக்கு நாலாம் இடமும் ஆறாம் இடமும் ரொம்ப முக்கியம். நாலாம் இடம் சுகஸ்தானம், ஆறாம் இடம் சத்ரு ரோகஸ்தானம். ஆறாம் இடம் சத்ரு ரோகஸ்தானம். ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் செவ்வாய் ராகு, சந்திரன் ராகு, சூரியன் ராகு, ராகு இல்லைன்னா கேது, இந்த நாலாம் இடத்துல போய் உட்கான்னா உடம்பு பாதிச்சிடும், சுகம் இல்லாமல் பண்ணிடும். இல்லை நாலாம் அதிபதி கெட்டிருந்து அவருடைய தசை வரிசை, இப்போ முப்பது வயசுக்கு அப்புறம் உடம்பு படுத்துனா அவருடைய தசை, இல்லை ஆறாம் அதிபதியினுடைய தசை நம்ம வரப்போகிறது. தசாநாதன் ஆறுக்குண்டானவன், தசாநாதன் நாலுக்குண்டானவன் அப்படின்னு உடம்பு பாதிக்கும். முன்கூட்டி தெரியாது. பிறந்த அன்றைக்கே நம்ம ஜாதகத்தை எடுத்து பார்த்தோம்னா ஒரு வயசானவுடனே ஜாதகம் கணிக்கணும். அப்போ கணிக்கச்சே நம்ம என்ன பண்ணுறோம்? ஒரு பையனுடைய ஜாதகம் நன்றாக இருக்கிறது, இருபத்தி ஏழாவது வயசில் கல்யாணம் பண்ண போகிறாங்க, பொண்ணு வரன் பார்க்குறாங்க. இந்த பொண்ணுடைய ஜாதகத்தில் கணவனுக்கான இடம் நன்னா இல்லைன்னு வச்சுக்கோங்க. இந்த பெண்ணுடைய இல்லை பையனுடைய ஜாதகத்தில் மனைவிக்கான இடம் நன்னா இல்லைன்னு வச்சுக்கோங்க. அந்த பொண்ணுக்கு உடம்பு படுத்தும், இல்லை அந்த பையனுக்கு உடம்பு படுத்தும். இந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் மாங்கல்ய தோஷம்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த பையனுடைய ஆயுளுக்கு பங்கம். இவர் ஜாதகத்திலையும் தோஷமாக இருந்து அந்த தசாக்கள் வருகின்ற பொழுது இவருக்கு பிராண சங்கடத்தை ஏற்படுத்தும். அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தையுடைய ஜாதகத்தில் பிதிர் தோஷம் இருந்துதானால் இல்லை மாத்திரு தோஷம் இருக்குமானால் இவருக்கு மரணத்தை கொடுத்துரும். குழந்தை பிறந்த உடனே தெரிஞ்சிடும், கர்ப்பமான உடனே தெரிஞ்சிடும். முதல் நாள் கருவே ஜாதகத்தை எடுத்துரும். இப்படி தான் ஜாதகம் வரப்போகிறதுன்னு நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயமாக இருக்கும். கருத்தரித்து ஒன்றாம் மா ஒன்றாம் மாதம் கருத்தரிச்சு எங்கள் வீட்டுக்கார் ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டான்னு சொல்கிறாங்க. எங்கள் வீட்டுக்கார் கடலில் மூழ்கி இறந்துட்டான்னு சொல்கிறாங்க. ரயில் விபத்தில் இறந்துட்டான்னு சொல்கிறாங்க. நெருப்பு பட்டு இறந்துட்டான்னு சொல்கிறாங்க.
அந்த பையனுடைய ஜாதகத்தை எடுத்து நீங்கள் ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா தெரியும். பிறந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஜாதகம் கணிக்க முடியும். எடுத்து பார்த்தா கரெக்டாக பிதிர் தோஷம் இருக்கும். பிதிர்க்கான இடம், பித்ருக்காரகன் கெட்டிருப்பார், மாத்ருகாரகன் மாத்ருஸ்தானம் கெட்டிருக்கும். அப்போ தாயையோ தந்தையோ காலி பண்ணிடும். எவ்வளோ கஷ்டம் பாருங்க, உடம்பு படுத்தும். பித்ரு தோஷம், மாத்ரு அந்த ஸ்தானம் கெட்டிருக்குமானால் அப்போ உங்கள் ஜாதகத்தில் எடுத்துக்கிச்சு, உங்கள் ஜாதகம் உங்களுக்கு மட்டும் இயங்காது, உங்கள் மனைவி, உங்கள் குழந்தைகள் அவர்களாலும் உங்கள் ஜாதகம் பாதிக்கப்படும். நம்ம கர்ம வினை குழந்தைகள், நம்ம கர்ம வினை மனைவி, நம்ம கர்ம வினை நாம். நான் பண்ண பாவ புண்ணியங்கள் மனைவி, நான் பண்ண பாவ புண்ணியங்கள் குழந்தை, நான் பண்ண பாவ புண்ணியங்கள் நான், என்னுடைய ஜாதகம் அமைப்பு. திடீர்னு வந்துடுமா? பொண்டாட்டி எங்கேருந்தோ வந்து சேர்ந்துருவாளா? நீ பண்ண பாவம் அவ பண்ண பாவம் ஒன்றாக சேரும், நாம் பண்ண புண்ணியம் அவ புண்ணியம் ஒன்றாக சேரும். இருவருடைய புண்ணியமும் நல்ல குழந்தையை கொடுத்துருவோம், இருவருடைய பாவம் ஹோப்லெஸ்ஸான குழந்தையை கொடுத்துருவோம். உடம்பு எப்பப்பார் உடம்பு படுத்துதுன்னா ஆறாம் இடத்தையும் நாலாம் இடத்தையும் சரி பண்ணி கணவன் மனைவியுடைய ஜாதகம், கல்யாணம் ஆகலைன்னா சிங்கிள் ஜாதகம் போதும், கல்யாணத்தை ரெண்டு பேர் ஜாதகம், கல்யாணம் ஆகி குழந்தை இருந்தால் மூணு பேர் ஜாதகம், ரெண்டு குழந்தை இருந்தால் ரெண்டு குழந்தை ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படி சேர்த்து பார்த்து அதற்கான நிவாரணம் கொடுக்கணும். ராசியாதிபதி நல்லா இருக்காரான்னு பார்க்கணும். சந்திரன் ஜாதகத்தில் நல்லா இருக்காரு, சரீரகாரகன் பேர் சந்திரன். சந்திரன் ரொம்ப அற்புதமான கிரகம். அவர் தேய்பிரியா வளர்பிரியான்னு பார்க்கணும். யாருடைய வீட்டில் இருக்காருன்னு பார்க்கணும். அந்த வீட்டுக்காரர் நல்லா இருக்கார், ராசியாதிபதினு பேர், அவர் நல்லா இருக்காரான்னு பார்க்கணும். எவ்வளோ கால்குலேஷன் பாருங்க. அதில் என்ன தசாபுக்தி நடக்கிறதுன்னு பார்க்கணும். இந்த தசாவில் இந்த புக்தியில் ஓ இப்படி நடக்கிறதா, அவர் நல்லா இருக்காரா, தசாதன் நல்லா இருக்காரா, புக்திநாதன் நல்லா இருக்காரான்னு பார்க்கணும். இப்படி பார்த்தாதான் அந்த ஹெல்த் கண்டிஷனை நாம் சரி பண்ண முடியும். முப்பது வயசுக்கு மேலே உடம்பு படுத்தலாம், நாற்பது வயசுக்கு மேலே உடம்பு படுத்தலாம், அறுபது வயசுக்கு மேலே. இப்போ ஒன்றாவது வயசுலேயே அதை கண்டுபிடிச்சிடலாம். தசாக்கள் கால்குலேஷன் பண்ணச்சு புனர்வசு நட்சத்திரத்தில் பிறந்தாருன்னா குரு தசா ஆரம்பம், தாய் கர்ப்பச்செல் போக இருப்புன்னு போடுவான். ஆறு வருஷம் பன்னெண்டு மாதம் பன்னெண்டு நாள், ஆறு ஆறு வருஷம் ப பத்து மாதம் பன்னெண்டு நாள் போட்டுறான். அதுக்கப்புறம் சனி தசை, அதுக்கப்புறம் புதன் தசை, அப்புறம் கேது தசைன்னு மாறிட்டே இருக்கணும். அப்போ அந்த கேது தான் இவரை கெடுக்க போகிறாருன்னா எத்தனாவது வயசில் இந்த கேது வராருன்னு கண்டுபிடிச்சிடலாம். அப்போ முன்னாடியே கேது தசை வருவதற்கு முன்னே சனி தசையிலேயே அந்த கேத்துக்கான பரிகாரம் பண்ணிகிட்டே வரச்சு, அதுக்கு தான் ஜாதகம் பார்க்கறது, பன்னெண்டே வரச்சு அந்த கேதுவால் ஆபத்து இருக்காது, சனி பகவானால் ஆபத்து இருக்காது, சத்ரு ரோகஸ்தானால் ஆபத்து இருக்காது. அது ஒத்தரை வச்சு கால்குலேஷன், எல்லாரை வச்சும் அந்த கால்குலேஷன் பார்த்தா தான் சரி பண்ண முடியும். அப்போது உடம்பு சீராயிடும், நோய் நொடி இருக்காது, கடன் தொல்லை இருக்காது, கோர்ட்டு கேஸ் இருக்காது, நிம்மதியான வாழ்க்கை இருக்கும். நமஸ்காரம்.